ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். முட்டைக்கோஸ் மஞ்சூரியன் தாங்க இப்போ சொல்ல போகிறேன். இதுக்கு முட்டைக்கோஸை எடுத்து சின்ன சின்னதாக நல்லா நறுக்கிக்கோங்க. இல்லைன்னா நல்லா வந்து கேரட் சீவலில் வச்சு சீவி எடுத்துக்கோங்க. ஒரு கால் கிலோ முட்டைக்கோஸ் எடுத்துருக்குறேங்க. இதில் கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு அப்படியே அதில் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு கப்பு மைதா மாவு, ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்து பிசைகிறேங்க. இப்போ இதில் தண்ணி இன்னி எதுவுமே நீங்கள் வந்து ஆட் பண்ணணுன்னா உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து உங்களுடைய சாய்ஸ் தான். இதில் நீங்கள் வந்து மஞ்சத்தூள் போடுறதாலும் போடலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணுறதாலும் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை இந்த மாதிரி இந்த பக்குவத்துக்கு பண்ணிக்கோங்க. இப்படி வரல உங்களுக்கு வந்து ரொம்ப திக்காக இருக்குன்னா லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் இப்படி இந்த பக்குவத்துக்கு பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக பால் பால் மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு அதை வந்து எண்ணெயில் போட்டு தாங்க எடுக்க போகிறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடானதை உடனே இதை போட்டு ஒன் பை ஒன்னாக இதை போடுங்க. போட்டுட்டு உடனே திருப்பாதீங்க. அப்படி திருப்பினீங்கன்னா உடையிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் இது ஒரு பத்து உருண்டை போடலாம், எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு போட்டு இந்த எண்ணெய் ஊற்றுறது வந்து கொஞ்சம் வந்து இந்த முட்டைக்கோஸ் அந்த பால் வந்து மேலே மிதக்கிற அளவுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வந்து வெந்து வரும். இதை நான் இப்போ திருப்பி போடுறேன். திருப்பி போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வந்து ஒரு மீடியம் சைஸ் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து பொன்னிறமாக அப்படியே வறுத்து எடுத்துக்கணும். இது எப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து மேலே வந்து ஒரு கோட்டிங் கொடுத்துருக்கோம். நம்ம வந்து அந்த மைதா மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் இருக்கிறனால மேலே கோட்டிங்கில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே ஒரு மாதிரி வேகாத மாதிரியே இருக்கும். நம்ம எடுத்ததுக்கப்புறமும் அப்படி தான் இருக்கும். நீங்கள் மே இது எண்ணெயை வந்து ரொம்ப வேகமாக சூடு பண்ணிட்டு பண்ணினீங்கன்னா அது ரொம்ப சீக்கிரமே தீஞ்சு போய் மேலே வந்து ஒரு மாதிரி கருகலாக போயிடும், உள்ளே உள்ளது வந்து வேகாமே இருக்கும். அதனால் மீடியம் சைஸ்லேயே வச்சு இப்படி பொரித்து எடுத்துக்கோங்க. நான் எல்லா பழையும் இது போட்டு இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கிட்டேன். இனி இதை வந்து சூடு சூடாக சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட் இருக்காது. அதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெயை வச்சுக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ண வெள்ளைப்பூடு, இஞ்சி பூண்டு, இன் இஞ்சி இது ரெண்டையுமே போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இங்கிட்டு வெங்காயத்தை வந்து ஒரு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று, பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நறுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்குவேன். வதக்கினதுக்கப்புறம் இந்த இந்த வெங்காயத்துக்கு தகுந்தது மாதிரி கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிட்டு அதுக்கு உண்டான ஒரு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டு இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வந்து காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் சில்லி சாஸ் எதுவும் இல்லைன்னா நீங்கள் வந்து இதுக்கு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் இல்லைனா காஷ்மீர் சில்லி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சில்லி சாஸே பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் அந்த உப்புலாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதில் வந்து நான் வந்து த tomato sauce, chilli sauce, soya sauce இதை அப்படியே ஆட் பண்ணிடுவேங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து அடுப்பை வந்து எப்போவுமே இதை வந்து சிம்லேயே வச்சு தான் பண்ணணும், இல்லைன்னா ஒரு மாதிரி தீஞ்சு போயிடும். இப்போ நான் சாஸ் ஆட் பண்ணிவிட்டேன். அதில் வந்து இந்த பால் எல்லாம் எடுத்து போட்டு இதை தனியாக இதை இப்போ சாப்பிட்டோம்னா நம்ம வந்து மேலே உள்ளதை கடித்த உடனே அடி அது உள்ளே உள்ளது வந்து வேகாத மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து சாஸ் வந்து ஜூஸியாக சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். சின்ன பிள்ளைங்க எல்லாருமே நல்லா சாப்பிட்லாம். அது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம டிஷ்ஷாகவும் தொட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சாம்பார் வச்சு இதுதாங்க பண்ணியிருக்கிறேன். இப்போ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். All is well. கடைசியாக கொஞ்சோண்டு ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதான். பாய்.